Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் ஒரு விசித்திரமான பரிகாரத்தை பற்றி தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோங்க. இப்படியெல்லாம் கூட பரிகாரம் இருக்கா? இது செஞ்சால் நமக்கு இப்படியெல்லாம் நல்லது நடக்குமா? அதுவும் 3 நாளில் நம்ம நினச்சது நடக்கிறதுக்கான ஒரு விசித்திரமான பரிகாரத்தை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் இந்த பரிகாரத்தை நான் கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் அதே சமயத்தில் விசித்திரமாகவும் இருந்ததுங்க. இப்படியெல்லாம் கூட பரிகாரம் இருக்கா? இது செஞ்சால் நமக்கு கண்டிப்பாக நல்லது நடக்குமா அப்படின்ற டவுட்டு எல்லாருக்குமே தான் வரும், இன்க்ளூடிங் எனக்கும் சேர்த்து தான். ஆனால் இது வந்து நம்பிக்கையாக இதை செய்யும்போது கண்டிப்பாக நல்லது நடக்கும். சும்மா ட்ரை பண்ணி பாருங்களேன். அதாவது இதுக்கு செலவு எதுவுமே கிடையாது. இதுக்காக விரதம் இருக்கணும், பூஜை பண்ணணும், விளக்கேற்றணும், குளிச்சிருக்கணும், இந்த மாதிரி எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாதுங்க. இந்த பரிகாரத்தை எப்போ வேணால் பண்ணலாம், எந்த டைமிங்கில் வேணாலும் பண்ணலாம். ஒரு 5 நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். ஒரே தரம் தான் செய்ய போகிறோம். 3 நாளாக நடக்குதான்னு பார்க்கலாமே. நம்ம செலவு செஞ்சு ரொம்ப பிரம்மாண்டமாகவோ இல்லை வந்து ரொம்ப விரதம் இருந்து கஷ்டப்பட்டு இந்த பரிகாரத்தை செய்ய போல், சும்மா ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்படாத ஒரு விசித்திரமான பரிகாரம் அப்படின்னு இதை சொல்லலாங்க. இந்த பரிகாரத்தை முருகரை நினச்சி தான் செய்யணும் அப்படின்ற எந்த வித கட்டாயமும் கிடையாது. உங்களுடைய இஷ்ட தெய்வம் எது, நீங்கள் தினம் தினம் எந்த தெய்வத்தை நினச்சி வீட்டில் விளக்கேற்றி பூஜை செய்கிறீங்க, அந்த தெய்வத்தை நினச்சும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆனால் முருகர் வந்து ஒரு வெற்றி கடவுள் அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு காரியத்தில் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா முருகரை நினச்சி பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா கூடுதல் பலன் கிடைக்கும். இது வந்து ஒரு அசம்ஷன் தாங்க, இது கட்டாயம் அப்படின்னு கிடையாது. வாழ்க்கையில் உங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டமானது 3 நாளில் உங்களை விட்டு விலகி செல்லும் அதிசயம் நடக்குங்க. இது உண்மை. நிறைய பேர் செஞ்சுருக்கிறாங்க. விளையாட்டாக செஞ்சாலுமே கூட இது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன பரிகாரம்? நம்பிக்கையோடு பரிகாரத்தை செய்கிறவங்களுக்கு கடவுள் நிச்சயமாக கைவிட மாட்டார். இந்த பரிகாரத்துக்கு வந்து விளக்கேற்றணும், பூஜை செய்யணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாதுங்க. ஆன்மீகம் சார்ந்த நம்பிக்கை உங்கள் மனசில் இருக்குதா? எந்த நேரத்தில் வேணுமானாலும் இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கலாம், என்னைக்கு வேணாலும் செஞ்சுக்கலாங்க. இதுக்கு தேவையான ஒரே ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தா ரெட் இங்க் இருக்கிற ஒரு பென், இது மட்டும்தாங்க இதுக்கு தேவையான பொருள். உங்களுடைய வலது கால் விரல்கள் இருக்குது பார்த்தீங்களா, காலில் அந்த கால் பாதத்துக்கு விரல்களுக்கு கீழ் பாகத்தில் உங்களுடைய கோரிக்கையை ஒரு வரியில் எழுதணும். அதாவது நம்ம கால் விரல்களுக்கு கீழே இருக்கிற பகுதியில் ரெட் கலர் பேனா மட்டும்தான் பயன்படுத்தணும், வேறு எந்த பேனாவும் பயன்படுத்தக்கூடாது. அது ஒண்டி தாங்க இது, மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் நீங்கள் எந்த கோரிக்கையை எழுதுறதா இருந்தாலும் சரி, ஒரே ஒரு வரியில் உங்களுடைய தேவையை வலது கால் பாதத்தில் எழுதிடுங்க. இப்போது உதாரணத்துக்கு கடன் தீரணும், வருமானம் பெருகணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், இல்லை நீங்கள் வந்து பேங்க்கில் அடமானம் வச்சுருக்கிறீங்க நகைன்னா அதை வந்து மீட்டணும், இந்த மாதிரி எது வேணாலும் எழுதிக்கோங்க. உங்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த குறிப்பிட்ட இப்போ யார்கிட்டையாவது கடன் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா அந்த நபரோட பேரை எழுதி சீக்கிரத்தில் அந்த கடன் அடையணும் அப்படின்னு கூட எழுதலாம். பணம் வரணும், பணம் வந்தாலே நமக்கு கடன் அடைஞ்சிடும் இல்லைங்களா? அந்த மாதிரி பாதத்தில் எழுதிக்கலாங்க. நினைவு வச்சுக்கோங்க, சிவப்பு நிற பேனா மட்டும்தான், வேறு எந்த பேனாவும் இதுக்கு பயன்படுத்தக்கூடாது. வலது கால் பாதத்தில் கால் விரலுக்கு கீழ்ப்பகுதியில் இருக்கிற இடத்துல சிவப்பு நிற பேனால ஒரே ஒரு கோரிக்கை எழுதிடுங்க. எழுதிட்டு அப்படியே எழுந்து நின்று உங்களுடைய வலது காலை இப்போ எழுதி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதை வந்து தரையில் 11 முறை நீங்கள் தட்டுங்க. 11 முறை காலை வந்து தரையில் தட்டும்போது நீங்கள் காலில் என்ன கோரிக்கை எழுதி வச்சுக்கிங்களோ அந்த கோரிக்கை நடக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த யூனிவர்ஸ் கிட்ட உங்களுடைய வாயால் சொல்லலாம், சத்தமாக சொல்லலாம், இல்லை மனசுக்குள்ளேயும் சொல்லிக்கலாம். அது வந்து உங்களுடைய விருப்பம். ஒரே ஒரு நாள் மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செஞ்சு அதை அப்படியே விட்டுடுங்க. தொடர்ந்து இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாதுங்க. ஆனால் நீங்கள் அந்த வலது கால் பாதத்தில் என்ன வேண்டுதலை எழுதுனீங்களோ அந்த வேண்டுதல் கூடிய சீக்கிரத்தில் நிச்சயம் பலிக்குங்க. 3 நாளில் கூட பலிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வேண்டி இந்த பரிகாரத்தை செஞ்சு தான் பாருங்களேன். நஷ்டம் அடையிறதுக்கு எதுவுமே இல்லை. ஆனால் ஏதோ மந்திரம் போட்டது போல், மேஜிக் செய்கிறது போல் நீங்கள் நினச்சது அப்படியே நடந்துடுங்க. நீங்கள் நம்பவே மாட்டீங்க, சரிங்களா? நீங்கள் இதை செலவு பண்ணி எந்த பரிகாரம் செய்ய போகிறது கிடையாது. விரதம் இருக்கிறதோ, விளக்கேற்றுறதோ, இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சும்மா விளையாட்டாக, ஆனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. இது கண்டிப்பாக நமக்கு நடந்துடும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்றைக்கே கூட செய்யுங்க. எப்போ அந்த வீடியோ பார்க்குறீங்களோ அப்பயே கூட செஞ்சு பாருங்கள். ஏதாவது ஒரு சின்ன கோரிக்கை வைங்க. இப்போ பெருசாக வச்சுட்டிங்க அப்படின்னா அது வந்து நடக்கிறதுக்கு லேட் ஆகும். எனக்கு வந்து உடனே இடம் வாங்கணும்னா 3 நாளாக இடம் வாங்கிட முடியுமா? உடனே வீடு கட்டணும்னா 3 நாள் வீடு கட்டிட முடியாது. ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சின்னதாக ஒரு கோரிக்கையை வச்சு செய்யுங்க. அது நடந்துடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா நீங்கள் இன்னொரு கோரிக்கை வச்சு கூட இதே மாதிரி செய்யலாம். தப்பு எதுவும் கிடையாதுங்க. ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. செஞ்சு பார்க்கலாம். இந்த யூனிவர்ஸுக்கு வந்து கோடி முறை நன்றி சொல்லுங்க. சந்தோஷம் மட்டுமே உங்களுக்கு சொந்தமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி முருகப்பெருமானை வேண்டிக்கலாம். நல்லதுக்காக மட்டும்தான் இந்த பரிகாரத்தை பயன்படுத்தணுங்க. மற்றவங்க கெட்டு போகணும், அவங்களுக்கு வந்து நல்லது நடக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி இந்த பரிகாரத்தை செஞ்சிங்க அப்படின்னா அது அப்படியே உங்களுக்கு ரிவர்ஸ் ஆகிடும். கர்மா is boomerang அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? நீங்கள் மற்றவங்களுக்கு கெட்டது நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு நடக்குதோ இல்லையோ அந்த கெட்டது நமக்கு நடந்துடும். இது நிறைய பேரோட அனுபவபூர்வமான உண்மை. இது வந்து கலிகாலங்க.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நமக்கு தான் வரும், அது அவங்களுக்கு போகாது. அதனால் கெட்டவங்களாக இருந்தாலுமே நல்லது நினைப்போம், நல்லது நினச்சி நல்லபடியாக வாழ்வோம். நமக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ கடவுள் அதை கண்டிப்பாக கொடுத்துடுவார். இந்த விஷயத்தை எப்படி எதுக்கு இவ்வளோ ஆணைத்தரமாக சொல்கிறேன் அப்படின்னா, இது எங்கள் வீட்டில் நடந்த விஷயந்தான். அதாவது அப்பாவுக்கு வந்து கை வந்து ரொம்ப தூக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாருங்க. கையில் வந்து ஒரு பொருளை ஒரு கிளாஸ் கூட எடுக்க முடியல, ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு 2-3 டாக்டர்கிட்ட, பெரிய பெரிய டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிலாம் போய் பார்த்தோம். பார்க்கும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, கையில் வந்து ஜவ்வு விட்டு போச்சு, இதுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணணும், இவ்வளோ செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏற்கனவே அப்பாவுக்கு நிறைய ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருக்குது. ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி கூட ரொம்ப சீரியஸாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் 15 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு நிறைய செலவு பண்ணி தான் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கிறோம். மறுபடியும் வந்து இவருக்கு இந்த மாதிரி ஆனவுடனே அவர் ஆப்ரேஷன்னா பயப்பட ஆரம்பிச்சிட்டார். வயசும் ஆயிடுச்சு, இனிமேல் ஆப்ரேஷன் பண்ண தாங்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அண்ணா என்ன பண்ணாங்க, ஒரு பிசியோதெரப்பி கிட்ட கூப்பிட்டுட்டு போனாங்க. அவர் போனவொடனே சொல்லிட்டாருங்க, யார் சொன்னது இதுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி, அப்படியெல்லாம் எந்த அவசியமும் கிடையாது, ஒரு 5 வாரம் வந்து நீங்கள் பிசியோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு சரியாயிடும் அப்படின்னு சொன்னார். ஒரு தரம் போயிட்டு பண்ணிட்டு வர்றதுக்கு 150 ரூபா. 5 வாரம் தான் போனார். அப்பாவுக்கு இப்போ கை நல்லா இருக்குது. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சில விஷயங்கள் வந்து அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு போய் அந்த பெரிய டாக்டருங்க சொன்ன விஷயம் ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும், பண்ணலன்னா வந்து கை ரொம்ப வலிக்கும், உங்களால் எதுவுமே பண்ண முடியாது அப்படி சொன்ன ஒரு பெரிய விஷயம். இந்த பிசியோ பண்ணுறதுனால அவர் வந்து என்ன ஒரு அழுத்தம் கொடுக்குறார். கரெக்டாக எந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளோ ப்ரெஷர் கொடுக்கணும், எப்படி செய்யணும் அப்படின்றது அவருக்கு தெரியும். அந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து ஒரு 5 வாரம் பண்ணதில் அப்பாவுக்கு சரியாயிடுச்சு. எனக்கு வந்து இந்த பரிகாரத்தை கேட்டவுடனே எனக்கு அதுதாங்க ஞாபகம் வந்தது. எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அதை வந்து இந்த மாதிரி சின்ன விஷயங்களை வந்து சரி பண்ணிடும். நம்ம நிறைய பரிகாரம் பண்ணியிருப்போம், விரதம் இருந்திருப்போம், 48 நாள் விரதம், அதுக்கப்புறம் வந்து 21 நாள் விரதம், ஒரு வாரம் விரதம், ஒரு நாள் விரதம், இப்படி நிறைய விரதம் இருந்து நிறைய வழிபாடுகள் செஞ்சுருப்போம். ஒரு சிலருக்கு உடனே நடந்திருக்கும், ஒரு சிலருக்கு நடந்தும் இல்லாமையும் போயிருக்கும். ஏன்னா அது அவங்கவுங்களுடைய கர்மாக்களை பொறுத்து சில விஷயங்கள் வந்து நடந்துடும், சில விஷயங்கள் ஒரு வருஷம் ஆகலாம், 6 மாதம் ஆகலாம், இந்த மாதிரி நாட்கள் நமக்கு கடந்து போகும். ஆனால் இப்போ இந்த பரிகாரம் ரொம்ப எளிமையான பரிகாரம். அதே சமயத்தில் ரொம்ப சந்தோஷம். இதை கேட்கும்போது செஞ்சு பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்துடும் மனசுக்குள்ளே. நம்ம இதுக்காக செலவு பண்ண போகிறது கிடையாது. ரெட் கலர் பென்னு எல்லார் வீட்லேயும் இருக்கும். படிக்கிற பசங்க வீட்டில் ரெட் கலர் பென் கண்டிப்பாக இருக்கும். இல்லையா ஒரு 10 ரூபா கொடுத்து ஒரு ரெட் கலர் பென் வாங்கிட்டு வந்துக்கோங்க. ஒரே ஒரு கோரிக்கை வைங்க, 11 முறை காலில் தட்டுங்க, யூனிவர்ஸுக்கு thanks சொல்லுங்கள். எப்போவுமே நாங்கள் சந்தோஷமாக இருக்கணும், சந்தோஷமான மனநிலையில் இந்த யூனிவர்ஸுக்கு thanks சொல்லுங்கள். அவ்வளோதான். செஞ்சுட்டு அப்படியே விட்டுடுங்க. 3 நாளை நீங்கள் சின்ன கோரிக்கை வச்சா 3 நாள் கூடுமான வரைக்கும் சீக்கிரத்திலேயே நடந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து எனக்கு சொன்னவங்க செஞ்சு பார்த்துருக்குறாங்க. சின்னதாக ஒரு கோரிக்கை வச்சு செஞ்சு பார்த்துருக்காங்க. அது அவங்களுக்கு சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். அவங்க சொன்னவொடனே எனக்கு ரொம்ப ஆர்வம் ஆயிடுச்சு. நாம் வந்து கண்டிப்பாக செஞ்சு பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து அந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு தான் இந்த வீடியோவை உங்களுக்கு நான் எடுத்திருக்கிறேன். எனக்கு என்ன நடந்தது அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஏதாவது செஞ்சு உங்களுக்கு சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா நீங்களும் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends. இந்த பரிகாரத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இதை நான் சொல்லும்போது உங்களுடைய ஃபீல் எப்படி இருந்தது அப்படின்றத தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்ருக்கிறேன். எனக்கு கேட்கும்போது ரொம்ப வந்து ஒரு வேடிக்கையாகவும் அதே சமயத்தில் ஆச்சரியமாகவும் இருந்தது. அதே ஃபீல் தான் உங்களுக்கு வந்தது அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் friends. Take care and bye.